மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. அமித்ஷா ஒருத்தர் தெரு வரைக்கும் வந்து வரவேற்று போயிருக்கக்கூடியதான் மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அது யார் அப்படிங்கறத மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம்.
இன்சுலின் எடுத்துக்கிட்ட பிறகும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியலையா? டயா பூஸ்டரையும் சேர்த்து எடுத்துக்கங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
madurai Meenakshi Amman கோயிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னோட கட்சி நிர்வாகிகளுடன் சேர்ந்து மனமுருகி வேண்டியிருக்காரு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சாமி தரிசனம் மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்துல பங்கேற்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனி விமானம் மூலமா madurai வந்திருந்தாரு. அவருக்கு கட்சி தலைவர்கள் உற்சாகமா வரவேற்புமே அளிச்சிருந்தாங்க. தொடர்ந்து madurai Meenakshi Amman கோயிலுக்கு காலையில பதினோரு மணிக்கு போயிருக்காரு. அவரோட வருகையொட்டி அஞ்சு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில ஒரு மணி நேரம் முன்னாடியே கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதியுமே நிறுத்தப்பட்டிருந்துச்சு. கோவிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமித்ஷாவிற்கு madurai ஆதீனம் சால்வை அணிவிச்சு வரவேற்று புத்தகம் மற்றும் மனுவையும் வழங்கியிருந்தாங்க. தொடர்ந்து கோயில் நிர்வாகிகள் பூரண கும்ப மரியாதையுடன் சிறப்பான முறையில வரவேற்புமே அளிச்சிருந்தாங்க. தொடர்ந்து கோவில்ல நடைபெற்ற மத்திய கால பூஜையில கலந்துகிட்ட சுவாமி மற்றும் மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சிருக்காரு. அவங்களோட சேர்ந்து பாஜக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் பூஜையில பங்கேற்று அம்மனை தரிசனம் செஞ்சிருந்தாங்க. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் பக்கத்துல madurai Meenakshi Amman கோவில்ல பூஜை செய்ததுல மகிழ்ச்சி, நாட்டோட தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கும் நம்மளோட குடிமக்களோட நல்வாழ்விற்கும் அன்னையோட ஆசிகளை பெற்று பிரார்த்தனை செய்தேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து அவர் தங்கி இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டல்ல உயர்மட்ட கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்திலையும் பங்கேற்றிருந்தாரு. அதுக்கப்புறமா ஒத்தக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய வேலமான் மைதானத்துல கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்துல கலந்துகிட்டு பேசியிருந்தாரு. அதாவது madurai யில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நடு வீதியில நின்னு madurai ஆதீனம் வரவேற்றதான் மிகப்பெரிய சர்ச்சையா மாறிந்துச்சு. சமீபத்துல madurai ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹரர் தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தன்னை கொலை செய்யும் விதத்துல மற்றொரு கார் வந்து மோத வந்ததா பொது மேடையில பேசியிருந்தாரு. தன்னை கொல்ல பாகிஸ்தான் வந்து சதி செஞ்சிருக்கு, குல்லா வச்சவரு தாடி வச்சவரு காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா பொய் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு.
பொதுவான ஆதீனத்தை மடத்துக்குள்ள வந்துதான் தலைவர்கள் சந்திப்பது வழக்கம். ஆனா வழக்கத்தை மீறி madurai ஆதீனம் தன்னோட மடத்தோட வாசல்ல அமித்ஷாவுக்கு காத்திருந்தாரு. amitsha வாகனம் வந்ததுக்கு அப்புறமா நடு தெருவுல நின்னபடி அமித்ஷாவுக்கு சால்வை அணிவிச்சிருக்காரு. madurai ஆதீனம் நடுத்தெருவுல நின்னு அரசியல் தலைவரை வரவேற்பது மரபுதானா அப்படிங்கிற சர்ச்சை சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு.